SEBI தலைவர் மீதான முறைகேடு புகார் எதிரொலியால் இந்திய பங்குச்சந்தைகளில் இரண்டாவது நாளாக கடும் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 1017 புள்ளிகள் சரிந்து 81,154 புள்ளிகளில் வர்த்தகம் நிறைவு பெற்றிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். செபி தலைவர் மீதான முறைகேடு புகார் எதிரொலியால் இந்திய பங்குச்சந்தைகளில் இரண்டாவது நாளாக கடும் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 1017 புள்ளிகள் சரிந்து 81,154 புள்ளிகளில் வர்த்தகம் நிறைவு பெற்றிருக்கிறது. மேலும் தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி 293 புள்ளிகள் சரிந்து 24,852 புள்ளிகளில் வர்த்தகம் நிறைவு பெற்றிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 1017 புள்ளிகள் சரிந்து 81,154 புள்ளிகளில் வர்த்தகம் நிறைவு பெற்றிருக்கிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி 293 புள்ளிகள் சரிந்து 24,852 புள்ளிகளில் வர்த்தகம் நிறைவு பெற்றிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம்.